கடந்த 2 தினங்களாக தொடர்ந்து SionKoliwada பகுதியில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று இரத்த தானம் நடைபெற்றது. இன்று கண் சிகிச்சை முகாம், ஹார்ட் இருதய பரிசோதனை மற்றும் சர்க்கரையினுடைய அளவு, blood pressure, total body checkup, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்குள்ள அறிவுரை, அதுக்குள்ள மருந்து, இது தொடர்ந்து இப்போ சைன் கோலிவாடாவில் கணேஷ் நகர், இங்கே கோக்ரியாகர் மாரியம்மா மந்திர், இதில் வந்து காமராஜ் நகர், ஜெயமகாராஷ்டிரா நகர், இந்த பல பகுதியிலிருந்து வந்து ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய நல்ல ஒரு மருத்துவ முகாம் சிறப்பாக 2 நாளில் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் deputy CM Devendra Fadnavis sir அவர்கள் காட்டிய வழியில் ஏழை மக்களுக்காக என்னோட சேவை தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கேம்ப் இன்னைக்கு வச்சிருக்கிறது வந்து லயன்ஸ் கிளப் மூலியமா, அண்ணன் மூலியமா ஃபுல் பாடி செக்கப் வச்சுருக்கோம் நாங்கள். அதில் வந்து அண்ணனோட ரொம்ப வந்து அவர் எப்படின்னா ஒருத்தங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு அவர் இருக்க முடியாது, அவர் உடனே ஹெல்ப் பண்ணுவார். ரீசெண்ட் சிலிண்டர் பிளாஸ்ட் ஆச்சு. அதில் வந்து எல்லா அரசியல்வாதிங்க வந்துட்டு போனாங்க. ஆனால் கேப்டன் அண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு வீடு கட்டி எல்லாம் அவங்களுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்தாரு. இவரை நம்ம ராத்திரி 2 மணிக்கு கூப்பிட்டாலும் ஒரு தமிழர்களுக்குன்னு இல்லை, ஒரு லீடராக இன்ஷார்ட் நான் சொல்லணும்னா இவர் வந்து எங்கள் மகாராஷ்டிராவுக்கு எம்ஜிஆர் மாதிரி அவர் எல்லாம் அவர் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுறாரு, நல்லதாக பண்ணுறாரு. எல்லாம் புக்ஸ் கொடுக்குறாரு, பேக்ஸ் கொடுக்குறாரு, அனாதை குழந்தைங்களுக்கும் நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு. வந்து அவர் வீட்டில் இருக்க மாட்டாரு. நம்ம ஃபோன் பண்ணால் அவர் ஃபோனை தூக்கிட்டு ஜனங்களுக்காகவே வாழ்கிற ஒரு நல்ல பர்சனாலிட்டி அவர். இந்த வருஷமும் நாங்கள் இந்த டைமும் நாங்கள் நினைக்கிறோம் மோடிஜி 3 டைம் ஜெயிச்ச மாதிரி கேப்டன் அண்ணாவும் 3வது டைம் ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் அவருக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுப்போம். நன்றி.
எம்எல்ஏ TamilSelvan அவர்கள் நண்ப மக்கள் கோலியோட மக்களுக்கு நம்ம செஞ்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு கவுன்சிலர் ஆனார், வெற்றி பெற்றார். அதில் 2 முறை எம்எல்ஏல வெற்றி பெற்றிருக்கிறாரு. இன்னும் வெற்றி படுவார் என்ற நம்பிக்கையோடு நான் உறுதியோடு சொல்லிக்கிறேன். இந்த மக்களுக்கு புக்கு வழங்கினார், ரத்த டொனேஷன் பண்ணார். இப்போ மோடி அவர்கள் ஸ்கீமில் வந்து பணம் லேடிஸுங்களுக்கு பணம் கொடுக்கறது, அதுக்கு உதவி பண்ணி அவர் ஆஃபீஸ்லேயே எல்லாம் என்ன சலுகை வேணுமோ அந்த சலுகை எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. இப்போ Koliwada Sion கோலிவாடாவில் முத்துமாரியம்மன் என்ற டெம்பிள் கோயில் இருக்கிறது. அதில் வந்து பிளட் டொனேஷன், பாடி செக்கப்பு, இலவசமாக கண்ணாடி, அது இத்தனையும் செய்கிறது வந்து கேப்டன் அவர்கள் தரப்பாக இதை செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. இன்னும் மக்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு தான் வர்றாரு.
எங்கள் இனிய தமிழ் கேப்டன் ஆர் TamilSelvan சார் நேற்று இரத்த தான முகாம் ரொம்ப சிறப்பாக நிறைய பேர் அதில் வந்து பயனடைஞ்சாங்க. இன்றைக்கு கோக்ரி நகர் 175 6 கணேஷ் நகரில் சுகருக்கு வந்து கண்ணாடி கொடுக்குறாங்க. கண் சிகிச்சை முகாம் 6 சுகர், ரெண்டாவது பிளட் ப்ரெஷர், ஹீமோகுளோபின் பெண்களுக்கு உள்ளது. இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கார் சார். அநேக மக்கள், ஏழை எளியவங்க இதில் ரொம்ப பயனடைகிறாங்க. எங்களை எப்பவும் வந்து அவர் எல்லா விதத்துலையும் உதவியாக இருக்கார்.
ஏழைங்களுக்கு எப்பயுமே வர்றாங்க, வந்து நிற்பார்.
இப்போ மருத்துவம் எவ்வளோ பேருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அது வந்து இப்போ எல்லாம் தெரிய வருது இந்த மருத்துவ முகாம் மூலியமாக. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கேப்டன் தமிழ் ரொம்ப வருஷமாக எல்லாருக்கும் வேலை பண்ணி கொடுத்துட்டுருக்கா. முனிசிபல் கார்பரேஷன் 2 வாட்டி ஜெயித்தார். அப்புறம் அதுக்கப்புறம் நிறையா வேலை செஞ்சதுனால அவர் எம்எல்ஏ பதவிக்கும் கிடச்சிது. அதுலேயும் 2 வாட்டி இது பண்ணார், ஜெயிச்சு வந்தார். இப்போ நிறையா கேம்ப்பு, பிளட் டொனேஷன் அது இதெல்லாம் நிறையா ஆர்கனைஸ் பண்ணி இது பண்ணுறார். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எல்லா லேடிஸ்க்கு தையல் மிஷின் கொடுத்தார். அப்புறம் குக்கர்லாம் கொடுத்தார். இன்னும் நல்ல இது பண்ணுறார். இந்த இதுலேயும் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சா அவரை வெற்றி பெறணும்ன்ட்டு நாங்கள் இது பண்ணுறோம்.
சவுத்துக்காரங்க எந்த கஷ்டம்னாலும் அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு நிற்பார். எல்லாருக்குமே ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயம் ஆகட்டும், ஒரு கடை ஏதோ ஒன்று பிரச்சனைன்னா வந்து நிற்பார். எல்லாருக்குமே நல்லது பண்ணுறாரு. அவர் 10 வருஷமாக இருக்க நல்லது பண்ணுறாரு.